ஆலங்குளம் கீழபரும்பு குறிஞ்சி நகர் ஸ்ரீ முத்துமாரி ஸ்ரீ கருப்பசாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் கீழப்பரும்பு குறிஞ்சி நகரில் வீர சைவ ஆண்டி பண்டார சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ பேச்சி கருப்பசாமி, ஸ்ரீ சுடலைமாட சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை புனித தீர்த்த கும்பங்கள் ஆலங்குளம் அண்ணா நகர் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகன் கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க கீழப்பெரம்பு குறிஞ்சி நகர் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது.
புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய்.
இதைத் தொடர்ந்து முதல் கால யாகசால பூஜையும் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
தூரையந்தாய் போற்றி.
அப்போபஸ்வஸ்ய சகலீகிருத்யா
மகா கும்பாபிஷேகம் விழாவின் முக்கிய நிகழ்வாக செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை நான்கு மணியளவில் இரண்டாம் கால யாகசால பூஜை நடைபெற்றது.
முப்பத்தாறு ஜீவகலைகளையும் அம்பாளிடத்திலே கொண்டு சேர்த்து அம்பாளுக்கு
காலை ஆறு முப்பது மணியளவில் யாகசாலையிலிருந்து கும்பம் புறப்பாடு நடைபெற்றது. விமான கும்பாபிஷேகமும் பிரதான மூர்த்திகளான ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி, ஸ்ரீ பேச்சி கருப்பசாமி, ஸ்ரீ சுடலைமாட சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகமும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. இருபத்தி ஓரு திரவியங்களால் மகா அபிஷேகம், அலங்கார அர்ச்சனை நடைபெற்றது.
விமான கலசத்திற்கு அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. கிட்டுமரம் எல்லாரும் மங்கள குழந்தைகள் விடுங்க. நடைபெற உள்ளது. அப்படியே எல்லா தலைவர்கள் கீழே இருங்க. அப்படியே அம்பாள் சன்னிதிக்கு வாங்க, பிள்ளையார் சன்னிதிக்கு. பழனி வாங்க, கீழே இருங்க, கீழே இருங்க, நீங்க வாங்க. ஆத்திரமாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இதைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. வடக்கு அரியநாயகிபுரம் சிவஸ்ரீ முருகானந்த சிவாச்சாரியார் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
இந்த கும்பாபிஷேகம் விழாவில் தென்காசி மாவட்ட கவுன்சிலர் சுதா சின்னத்தம்பி, குத்தப்பாஞ்சான் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பசுபதி தேவி திராவிடமணி, குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தலைவர் ஜெயராணிக்குமார் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் கீழபரும்பு குறிஞ்சி நகர் கோவில் விழா கமிட்டியார், கிராம மக்கள் செய்திருந்தனர்.